என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளற்பெருமான் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கின்றார். நீங்கள் ஏன் தியானம் செய்கிறீங்க, தியானம் செய்ய சொல்றீங்க என்று ஒரு அன்பர் கேட்டிருந்தார். மற்றொரு அன்பர் வள்ளற்பெருமான் ஜீவகாருண்யம் மட்டும்தான் செய்ய சொல்லியிருக்கின்றார், தியானம் போன்றவற்றையெல்லாம் செய்வதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார் என்று சொல்கிறார்களே, அது சரியா என்று கேட்டிருந்தார். மேலும் பலருக்கும் இந்த கேள்வி இருக்கலாம். அதனால் இந்த பதிவில் வள்ளற்பெருமான் தியானத்தை பற்றி உண்மையில் என்னதான் சொல்லியிருக்கின்றார் என்று அவர் சொன்ன அனைத்து விடயங்களையும் விளக்கமாக காண்போம். இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு மட்டும் தியானம் பற்றிய பல நாள் குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வள்ளற்பெருமான் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கின்றாரா என்று வள்ளற்பெருமான் எழுதிய திருவருட்பா ஆறு திருமுறைகள், விண்ணப்பங்கள், அவர் அன்பர்களுக்கு எழுதிய கடிதங்கள், ஜீவகாருண்ய ஒழுக்கம், உபதேச குறிப்புகள், பேருபதேசம் போன்ற எந்த பகுதியை புரட்டி பார்த்தாலும் இருக்காது. ஏனென்றால் வள்ளற்பெருமான் எந்த ஒரு இடத்திலும் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியதில்லை. ஆனால் தியானம் செய்ய வேண்டியதின் அவசியத்தை பல இடத்திலும் வலியுறுத்தி கூறியுள்ளார். பிறகு எப்படி இந்த தியானம் செய்யக்கூடாது என்று வள்ளலார் கூறியிருக்கின்றார் என்ற தகவல் சிலரால் பரப்பப்படுகின்றது என்றால் அதற்கு வள்ளற்பெருமானின் சில வரிகளை தவறாக புரிந்து கொண்டதும் தியானம் என்பதை தவறாக புரிந்து கொண்டதுமே காரணம். தியானம் என்றால் என்ன? வள்ளற்பெருமான் சொன்ன அந்த வரிகள் என்ன? என்ன தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது? வள்ளற்பெருமான் தியானத்தை பற்றி என்ன